கற்றாழை ஜூஸ் குடிப்பதால் ஏற்படும் நன்மைகள் என்னென்ன தெரியுமா? அதை குறித்து விரிவாக காண்போம். பொதுவாக மக்கள் தங்கள் வீட்டை அழகுபடுத்த கற்றாழை செடிகளை வாங்குகிறார்கள். கற்றாழை செடிகள் சுத்தமான காற்றை சுவாசிக்க உதவுகிறது. இதை குடிக்கலாமா என்பது குறித்து பல பேருக்கு தெரியாமல் இருந்து வருகிறது. இதை குடிப்பதனால் நம் உடலில் நல்ல ஆரோக்கியத்துடன் மேம்படுத்துகிறது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள், தாதுக்கள் மற்றும் வைட்டமின்கள் நிறைந்த கற்றாழைகள் ஊட்டச்சத்துக்களால் உட்செலுத்தப்பட்டிருக்கு. இது உங்கள் உடல் நோய்களை மிகவும் திறம்பட எதிர்த்து போராட உதவுகிறது. இந்த கற்றாழையில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு பார்ப்போம். அடிக்கடி நோயினால் பாதிக்கப்படுபவர்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்த கற்றாழை ஜூஸை குடித்தால் நல்ல பலனை பெறலாம். மேலும் இதனால் உயர் ரத்த அழுத்தம் குறையும் மற்றும் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். கற்றாழை ஜூஸில் வைட்டமின்கள் ஏ, சி மற்றும் பி டூ ஆகியவை நிறைந்துள்ளன. முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இது பயன் உள்ளதாக இருக்கும். கூடுதலாக இது மூட்டுகளில் வலி மற்றும் விரைப்பு தன்மையை குறைக்கிறது. கற்றாழை ஜூஸை தினமும் குடித்து வந்தால் உடலில் சிதைகாலம் அதிகரித்து கலோரிகள் எரிக்கப்பட்டு உடல் எடை குறைய உதவுகிறது. நச்சு நீக்கும் பொருட்கள் கொண்ட கற்றாழை ஜூஸ் குடலை ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது. சில மலமிளக்கிகள் கொண்ட இவை மலச்சிக்கலுக்கு சிகிச்சை அளிக்க உதவுகிறது. மேலும் சிறுநீர் பை நோய் தொற்றுகளால் ஏற்படும் வலி மற்றும் வீக்கத்தை போக்கும் திறனை கற்றாழை ஜூஸ் கொண்டுள்ளது. நாள்தோறும் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவில் கற்றாழை சாற்றை சேர்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. உடலை தீங்கு விளைவிக்கும் கிருமிகளிலிருந்து பாதுகாப்பாக வைத்திருப்பதன் மூலம் நோய்களுக்கு நம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்த இது உதவுகிறது. நாம் அனைவரும் அடிக்கடி சொறி, ஒவ்வாமை, முகப்பரு மற்றும் சிவத்தல் போன்றவற்றால் பாதிக்கப்படுவது வழக்கம். இந்த கற்றாழை ஜூஸை தினம்தோறும் தவறாமல் உட்கொள்வது சரும பிரச்சனைகள் இருந்து விடுபட உதவும். கற்றாழை சாறுகள் தோலில் ஏற்படும் புண்கள் மற்றும் சிரங்குகளுக்கு சிகிச்சை அளிக்க உதவுகின்றன. கற்றாழை சாற்றை மோரில் கலந்து குடித்து வந்தால் உடல் சூட்டினால் முகத்தில் வரும் பருக்கள், வெயிலினால் ஏற்படும் அலர்ஜி மற்றும் கருந்திட்டுகள் மறைந்து போகின்றன. ஒவ்வொரு மாதமும் மாதவிடாய் வலியால் அவதிப்படும் பெண்களுக்கு கற்றாழை சாறு குடிப்பது மிகவும் நல்லது. இது வயிற்று வலியை குறைக்கிறது மற்றும் வலி மிகுந்த பிடிப்புகளை உடனடியாக குணப்படுத்துகிறது. மாதவிடாய் சுழற்சியின் போது அடிக்கடி குமட்டலுக்கு ஆளாகும் பெண்களுக்கும் கற்றாழை சாறு நன்மையை தருகிறது. எனவே வீடுகளில் எளிமையாக கிடைக்கும் கற்றாழையை உண்டு ஆரோக்கியமாக வாழ்வோம்.